இந்த பையன் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு ஒருத்தனுடைய பிரச்சனை வந்து ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா தமிழ்நாடு முழுக்க. என்னதாங்க பிரச்சனை? எனக்கு என்ன ஒரு டவுட் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இந்த பையன் பேர் உண்மையிலேயே மகாவிஷ்ணு தானா இல்லை நடுவில் சொருகுன பேரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஏன்னா ஆளாக பார்த்தா ஏன்னா டம்மி பீஸாக இருக்கான், இப்படி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி சூப்பராக பேசியிருந்தாப்புல. நம்ம வந்து அது குறைய சொல்ல முடியாது. நல்ல ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், தன்னுடைய திறமையை வச்சு எப்படி மேலே வரலாம் அப்படின்றத இன்னொரு முறை வந்து உணர்த்தியிருக்காரு இந்த சமூகத்துக்கு. ஸோ தன்னுடைய பேச்சு திறமையால் எதெல்லாம் பேசலாம், எப்படியெல்லாம் பேசலாம், மக்களை எப்படியெல்லாம் வந்து ஈர்க்க முடியும் அப்படின்றதுல நித்யானந்தா மாதிரி வந்து இவரும் நல்லா வளரக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவருடைய பேச்சு சமூக வலைதளத்தில் எப்படி வந்தது அப்படின்னா, அவங்க சைட்லேருந்து ரிலீஸ் பண்ண வீடியோ தான். ஸோ அது எப்படி இருந்தது அப்படின்றதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். இவர் பேசுகிற வாய்ஸு நல்லா பேஸ் ஊற்றி நல்லா ஒரு கிளாரிட்டியோட பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் கட் பண்ணி நாய்ஸ் எல்லாம் கட் பண்ணி கிளியராக அவர் பேசுகிறத மட்டும் ஒளிபரப்பாகிற மாதிரியும், நடுவில் இவர் வந்து பசங்கக்கிட்ட ஒரு ஆரவாரத்தோடு கேள்வி கேட்டு, அதாவது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது தப்பா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பசங்களை பார்த்து கேட்குறதும், பசங்க இல்லை அப்படின்னு சொல்லி கை தட்டுறதும், அதுக்கு மட்டும் சவுண்டு வைக்கிறதும், அந்த கைத்தட்டலுக்கு மட்டும் சவுண்டு வச்சு அதை வந்து நல்லா எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. உண்மையாக சும்மா சொல்லக்கூடாது. அந்த டெக்னாலஜியை நல்லா யூஸ் பண்ணி இந்த மைக்கெலாம் வச்சு எந்த ஸ்கூலில், எந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரி மைக்கெலாம் வச்சு இதெல்லாம் பண்ணி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்லாம் கூட்டின்னு வந்து பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நானுமே வந்து என்னுடைய சொந்த ஸ்கூலுக்கு, என்னுடைய காலேஜுக்கு நான் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க போயிருக்கேன். ஒரு சாதனையாளராக நான் வந்து லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த அச்சீவ்மெண்ட்டை பற்றி பசங்களுக்கு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றத என்னை கூப்பிட்டு நான் படித்த ஸ்கூல்லையும் நான் படித்த காலேஜ்லையும் என்னை பேச வச்சுருக்காங்க. நான் பேசி நம்ம ஸ்கூலில் படித்த ஒருத்தர், நம்ம காலேஜில் படித்த ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேட் ஆகணும், நான் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு அவங்க மோட்டிவேட் ஆகணுன்றது இதில் ஒரு மோட்டிவேஷன் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதில் ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன். ஆனால் இவர் என்ன சாதிச்சார் அப்படின்னு தெரியல. இவரை மோட்டிவேஷன் கொடுக்குறதுக்காக கூப்பிட்டு வந்தோன்னு அந்த தலைமை ஆசிரியர்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அரசு இதை எப்படி விட்டுது அரசு பள்ளியில் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் பேசினது சரியா தவறா அப்படின்றதே ஒரு டிபேட்டுக்குள்ள ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா மொதல் 2 நாள் எப்படி போச்சு அப்படின்னா டிபேட்டு, அந்த தம்பி சரியாக தான்ப்பா பேசியிருக்கு. சும்மா டிஎம்கே ஆட்சி வந்தவொடனே வந்து இந்துக்கள்னாலே அப்படியே வந்து வெறுப்பாக பார்க்குறாங்க, பாஜகவை வெறுக்கணும்னா இந்துக்களை வெறுக்கணும் அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்க. அந்த மதத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்களா, இந்த மதத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்களா, இந்து மதம் மட்டும் தான் இழிச்சவாய மதமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு கூட அப்படி தான் சில நேரங்களில் வந்து ஸ்டார்டிங்கில் தோணுச்சு. ஆனால் என்ன சந்தேகம்னா, ஏன் இந்த original version of the video வந்து எங்கேயுமே காணும் அப்படின்னு பார்த்தா, இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது அவங்க சைடில் மட்டும்தான். அதாவது அந்த பேசினார்ல இந்த ஸ்பீக்கர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவர் சைட்லேருந்து மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் அவங்களுக்கு தேவையானதை மட்டும் சவுண்டை ஏற்றி இறக்கி கட் பண்ணி கட் பண்ணிலாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவர் இதுக்கு முன்னாடி என்ன பேசினாரு, பிரச்சனை என்னன்றதே புரியல. இவர் ஆன்மீகத்தை பற்றி பேசினதுனால ஆன்மீகத்தை எப்படி நீங்கள் ஸ்கூலில் பேசலாம்னு அவர் வாத்தியார் கொந்தளிச்சதாக வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல, உண்மை அது இல்லை.
பேசினவன் ஆன்மீகத்தை பேசுகிறதா இருந்தால், அதுவும் அந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறம், வாக்குவாதம் ஆனதுக்கப்புறம் தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக குரலை ஒசத்தி இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி பேசி பெரிய பில்டப்லாம் கொடுத்து, நான் வந்து குரானிலேருந்து பேசியிருக்கேன், பைபிள்லேருந்து பேசியிருக்கேன், கீதையிலேருந்து பேசியிருக்கேன், திருக்குறள்லேருந்து பேசியிருக்கேன், இதெல்லாம் பேசினியாமே, அதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினன்றதை சொல்லணும்ல. இதெல்லாம் பேசுனதா, அதாவது ஒரு பிரச்சனை ஆகி சர்ச்சை ஆனதுக்கப்புறம் தன்னை நியாயப்படுத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு புனிதவான் மாதிரி காட்டிக்கணுன்றதுக்காக அப்படியே நடிக்கிறது. அதாவது கேமரா இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு மாதிரி பேசுகிறதும், கேமரா ஆனில் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே அப்படியே மாற்றி பேசுகிறதும் சில கேரக்டர் இருக்கும்ல, அந்த மாதிரி கேரக்டர் அந்த பையன் அப்படி வந்து உருட்டியிருக்கான். ஆனால் முன்னாடி என்னடா பேசியிருக்கான் பார்த்தீங்கன்னா, முன்ஜென்மத்தை பற்றி பேசினேன், முன்ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவத்தினால தான் இன்றைக்கி நீங்களாம் அரசு பள்ளியில் படிக்கிறீங்க, முன்ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவத்தினால தான் நீங்கள் வந்து கூன் குருடு செவிடு இந்த மாதிரி வந்து ஊனமுற்றவர்களாக பிறக்கிறீங்க, இது வந்து நீங்கள் முன்ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அதனால தான் நீங்களாம் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இந்த ஜென்மத்திலேயாவது புண்ணியம் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காப்புல. இதெல்லாம் நியாயமா? இது சரியா? முதல்ல இப்படி பேசுனது ஏதோ ஒரு குழந்தைங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் ஊனமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பாவோ அம்மாவோ இல்லை அண்ணனோ தம்பியோ இல்லை அந்த குழந்தைய கூட ஊனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்கிறத கேட்டு முன்ஜென்மத்தோடைய நம்ம செஞ்ச பாவம் தான் இன்றைக்கி நம்ம வந்து இப்படி பிறந்திருக்கோம் போல், நம்ம இந்த வாட்டி செத்துடலாம் அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பெரிய அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் வரலை. ஏன்னா 10வதுல ஃபெயில் ஆகிடுவோமோ அப்படின்னு பயந்து செத்து போன சூசைட் பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். நீட் எக்ஸாமில் வந்து சூசைட் பண்ணிக்கிறவங்கள பார்க்குறோம். ஸோ பரீட்சைகளுக்கு பயந்தே சூசைட் பண்ணிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போய் இந்த மாதிரி ஊனமாக இருக்கிறது நீங்கள் போன ஜென்ம செஞ்சத்தில் செஞ்ச பாவம், இந்த ஜென்மம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுன்றது, இதுக்கு மேலே நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கணுமா, செத்தே போயிடலாம் அப்படின்னு தூண்டுறதுக்கான ஒரு தூண்டுகோலை தான் நான் பார்க்குறேன் இந்த பதிவில். ஸோ இதை வந்து பசங்களை பேசி உசுப்பேத்தி அதை வந்து சொல்கிற அந்த இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் எவ்வளோ ஒரு அந்த ஒரு மனசை வந்து எவ்வளோ பதச்சிருந்தா, எவ்வளோ அந்த மனசு வலி இருந்திருந்தா, நீங்கள் பேசும்போதே உங்களை நிப்பாட்டி நீங்கள் பேசுகிறது தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டிருப்பாரு. இதில் அந்த பசங்கள்லாம் நீங்கள் நான் செஞ்சது தப்பா சரியா அப்படின்னு கேட்டால் ஆரவாரம் பண்ணி அப்படியே கை தட்டுறாங்களாம், பொங்குறாப்புல. ஸ்கூல் பசங்களுடைய மனநிலை என்னன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம ஆசிரியர் நம்மளை கண்டிக்கிறாங்க, நம்மளை திட்டுவாங்க, அவங்கள பற்றி வேறு யாருன்னா ஒருத்தர் தப்பாக சொன்னாலோ இல்லை அவங்கள திட்டினாலோ அவங்கள வந்து ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஏதாவது நடந்தாலோ பசங்க சந்தோஷப்படக்கூடிய மனநிலையில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் இருப்பாங்க. என்னை திட்டினல பாத்தியா உன்னைய ஒருத்தன் செஞ்சு விட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அவங்க முன்னாடி ஒரு ஆசிரியரை காயப்படுத்தி அந்த இடத்துல வந்து அவங்கள டாமினேட் பண்ணி அவங்களுடைய டிக்னிட்டியை குறைச்சி அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணி நீ அறிவாளியா முட்டாளா உன் பேரை வேற கேட்குற நீ, அதுவே ஒரு கிறிஸ்தவ பேரோ ஒரு இஸ்லாமியர் பேரோ சொல்லியிருந்தா அதனால தான் நீ பேச விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அதை ஒரு மத பிரச்சனையாக நீ கொண்டு வந்திருப்ப. இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்க நீ அங்கே எப்படி உன்னை காட்டிக்கிற? நான் பெரிய மகான் மாதிரி காட்டிக்கிற, பெரிய புத்தன் மாதிரி காட்டிக்கிற, நீ இதில் வேற நிறைய அசோக் நகரில் நடந்த விஷயம் வந்து அது வந்து சரியாக தெரியல. ஏதோ பாலியல் ரீதியான சில விஷயங்கள், ஆபாசமான சில விஷயங்கள்லாம் ஒரு வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் காட்டி பசங்களை வந்து வேற மாதிரி டைவர்ட் பண்ணலாம் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவும் பண்ணிட்டு நான் யோகிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் ஆரம்பத்திலே இவன் பேர் மகாவிஷ்ணுவா இருக்காது, உண்மையான பேரை தேடுங்க, கண்டிப்பாக வேற யாராவது இருக்கும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பயப்புல வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணால் இவன் வந்து இதுக்கு முன்னாடி அசத்த போவது யாரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான், டிவி ஷோஸ் ட்ரை பண்ணியிருக்கான், சினிமா மேலே வந்து கொஞ்சம் ஈடுபாடாக இருந்திருக்கான், சினிமாவில் வாய்ப்புகள் தேடி இருக்கான், அதுக்கப்புறம் விநியோகஸ்தராக இருக்கான், ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான், இயக்குனர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான், கதாசிரியராக இருந்திருக்கான். இப்படிலாம் வந்து அந்த ஒரு வெப்சைட்டில் வந்து போட்டிருக்கு அவருடைய அந்த ஃபவுண்டேஷன்லேயே. இதெல்லாம் ஆயிட்டு காஞ்சியில இருந்த நம்முடைய குருவின் ஆசையால் ஆன்மீக வழியில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த பக்கம்லாம் பிஸ்னஸ் நடக்கும், எங்கெல்லாம் பிஸ்னஸ் காசு நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிவிட்டு கடைசியில் ஆன்மீகத்தில் தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ஆன்மீகத்தை பேசி நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற பேச்சு திறமையால் ஆன்மீகத்தில் நம்ம ஊறிட்டோம்னா இப்போ நிறைய ட்ரஸ்ட் வரும், ட்ரஸ்ட் மூலமாக ஃபண்டு வரும், நிறைய நம்ம இதில் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீ வந்த மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல. அண்ணன் rangarajpandey கொடுத்தாரு பாருங்க ஒரு முட்டு. இந்த பிஹைண்ட் வுட்ஸில் ஒரு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ எடுக்க வந்த நெறியாளரை வாட்டு வாட்டுன்னு வதக்கிட்டான். இந்த மனுஷன் எத்தனை பேருக்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது இவன் குறுக்க கேள்வி கேட்டிருப்பான், எத்தனை கேள்வியை மாற்றி மாற்றி சுத்த விட்டு கேட்டிருப்பான். இவன் நினைக்கிற பதில் வாங்குறதுக்கு எவ்வளோ நோண்டி இருப்பான் வரக்கூடிய கெஸ்ட்டை. இன்னைக்கு அவரை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டதுக்கு ஒரே மாதிரி முதல்ல இருந்து டென்ஷனாக பதில் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி சின்ன பசங்க மனசில் விஷத்தை விதைக்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு. அவர் பேசுனது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் முன்ஜென்மத்தை பற்றி பேசியிருக்கார். அது வந்து இந்து மதத்துக்கு வந்து பின்பற்றக்கூடிய நம்பக்கூடிய ஒரு விஷயம், அப்படி தமிழர்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயம். இப்படியெல்லாம் வந்து ஒரு 4-5 உருட்டை உருட்டிவிட்டு அப்படியே வந்து மாற்றி போடுறாப்புல. சார் அவர் சொன்ன வார்த்தை சரியா சார்னு அந்த நெறியால திரும்ப திரும்ப கேட்குறாப்புல. என்ன கேட்குறாரு? சார் சின்ன பசங்கிட்ட போய் நீங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த நிலைமையில கஷ்டப்படுறீங்கன்னா நீங்கள் முன்ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னு சொல்லி சொல்கிறான், அது வந்து தப்பான ஒரு உதாரணம் ஆயிடாதா, இது வந்து சரியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் பேசின வார்த்தைக்கு அவர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பாக முடியாது. ஆனால் அவர் சொல்ல வந்த விஷயம் முன்ஜென்மத்தை பற்றி, அது இந்துக்களுடைய நம்பிக்கை, தமிழர்களுடைய நம்பிக்கை. நான் இந்து தான், நான் தமிழர் தான், எனக்கு நம்பிக்கை இல்லை. அது எப்படி நீங்கள் சொல்லலாம்? ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நம்பிக்கை, ஒட்டுமொத்த இந்துக்களுடைய நம்பிக்கைன்னு. முன்ஜென்மத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இருக்கா? நீங்கள் நம்புங்க. ஏன் என் ஒட்டுமொத்த இந்துன்னு என்னையா சேர்க்குறீங்க? ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நம்பிக்கைன்னு என்னையா சேர்க்குறீங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை பாஸ். அந்த நெறியாளரை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு, நீ தான் பெரிய ஆளுன்னு வச்சுக்க, நான் முட்டாள்னே வச்சுக்க, இந்த மாதிரி குதர்க்கமாக பேசுகிறவங்க எல்லாம் நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து மிகப்பெரிய தவறு.
இந்த மாதிரி ஆள் இவர்கிட்ட யாராவது இந்த மாதிரி வந்து குதர்க்கமாக பேசியிருந்தாருன்னா எவ்வளோ போட்டு வாங்கி எந்த அளவுக்கு காயப்படுத்திருப்பாப்புல. அப்படின்னா முட்டுன்னா இப்படி கொடுக்கணும் முட்டு. அதாவது அதில் எல்லாத்துலேயும் வந்து பங்கு எல்லாரையும் கூட்டு சேர்த்துக்கிறாரு பாருங்க. இந்துக்களே வாங்க, தமிழர்களே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கூட்டு சேர்த்துக்கிறாரு. அங்கே தான் நிற்கிறாப்புல பாண்டே. ஸோ இந்த ஒரு முட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த பையனை வந்து இது பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இதுக்கப்புறம் வந்து யாரும் இந்த மாதிரி போய் பேசக்கூடாதுன்னு சொல்லி என்ஜிஓலாம் போட்டாங்க. எல்லாம் கரெக்டு. இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, கவர்மெண்ட் மெஷினரிஸ் இருக்குல்ல, நான் மிஷினரி சொல்ல மெஷினரிஸ் சொல்கிறேன். இது இயந்திரம். அந்த இயந்திரம் எப்படி தான் செயல்படுதுன்னே புரியலிங்க. ஒரு பிரச்சனை ஒரு ஒரு வாட்டி நடக்குது, நடந்ததுக்கப்புறம் இதை மாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குது, இதை மாற்றணும்னு முன்கூட்டியே இது தெரியாமல் அறிவில்லாமல் இதையெல்லாம் வந்து கண்காணிக்காமல் என்ன தான் அப்படி பார்க்குறீங்க? இதுக்கு ஒரு துறை, இதுக்கு ஒரு துறைக்கு ஒரு ஐஏஎஸ், இந்த துறையில் ஒரு மினிஸ்டரு, இதெல்லாம் தேவையா? ஜாதி கலவரம் நடக்குது, சின்ன பசங்க உள்ளார ஜாதி பிரச்சனை வருது. ஒருத்தனை வீடு பூந்து ஒருத்தன் வெட்டுறான், 14 வயசு பையன் வீடு பூந்து வெட்டுறான், கையில் கயிறு கட்டிட்டு போகிறான், கஞ்சா போதையில் நடக்குது, டீச்சர்ஸ் அவமானப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, டீச்சர்ஸுக்கு பாதுகாப்பு இல்லை பசங்ககிட்ட இருந்துன்னு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்குது. பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போகிறான், ஃபுட்பால் அடிக்கிறதுல பிரச்சனை, ஃபுட்பாலில் இருந்து கீழே விழுந்து சாகுறான், தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, இவ்வளவும் நடக்குது. இந்த துறையில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஏதோ ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து முடிஞ்சிற விஷயம் இல்லை. இது நாளைய தலைமுறையை வந்து வழிநடத்த வேண்டிய ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு நம்ம நாட்டையும் தமிழ்நாட்டையும் கொண்டு போக வேண்டிய ஒரு இடம் அது. அந்த இடத்துல இவ்வளோ தவறுகள் நடந்தது அப்படின்னா அந்த பசங்க நாளைக்கு சமுதாயத்தில் எப்படி நல்ல முறையில் வந்து வளருவாங்க? இதுதான் என்னுடைய கேள்வியாக நான் வைக்கணும்னு நினச்சேன். திரு அன்பில் மகேஷ் அவர்களே, இதற்கு நீங்கள் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. யார் வந்தாலும் இது இப்படி தான் இருக்க போகுது. தலை சரி இருந்தால் தான் கீழே வரைக்கும் இருக்கிற வால் வரைக்கும் இருக்கிறவங்க சரியாக இருக்கும். இங்கே இவர் சிக்காகோவில் உக்காந்துக்கிட்டு அறிவியல் பூர்வமாக சிந்திங்க, என்னது பகுத்தறிஞ்சு சிந்திங்கெல்லாம் சொல்கிறாங்க. முதல்ல உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களாம் பகுத்தறிஞ்சு தொலைநோக்கு சிந்தனையோட என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்றதை ஃபோர்காஸ்ட்டை பண்ணி கொஞ்சம் வேலை பார்க்க சொல்லுங்கள். அரசு இயந்திரம் இந்த மாணவர்களை சீரழிக்காமல் பார்த்துக்குங்க. இந்த பதிவினுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மகாவிஷ்ணுவோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் VELLORE NKR.